மக்களே, ரீசெண்ட் டேஸில் இந்த செடான் செக்மெண்ட் வந்து டைனமிக்காக வளர்ற மாதிரி தெரியுது இந்தியாவில். Because இப்போ ரீசெண்டாக வந்து சுசுக்கி அவங்களோட டிசைரை வந்து அப்டேட் பண்ணாங்க. நியூ ஜென்ரேஷன் டிசைர் வந்து கொண்டு வந்தாங்க. அது ஒரு டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ஜாப்பனீஸ் பிராண்ட் ஹோண்டா வந்து அவங்களோட Amaze sub compact sedan, sub 4 metre sedan சொல்லலாம், அந்த செடானை அப்டேட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஜென்ரேஷன் அமேஸை வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கூட the all new Honda Amaze தான் இருக்குது. First generation, second generation, third generation Amaze வந்து இப்போ இந்தியாவில் வந்து லான்ச் ஆயிருக்கு. இந்த அமேஸில் செகண்ட் ஜென்ரேஷன் அமேஸை கம்பேர் பண்ணும்போது தேர்ட் ஜென்ரேஷன் அமேஸில் என்ன புதுசாக கொடுத்துருக்காங்க? We'll start with the design. Bro, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துருவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ, எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்க ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து TN59 டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் 4000 ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refined coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும், இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் TN59 டிரான்ஸையும் காண்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to Sundaram Honda Kappalur Madurai. உங்களுக்கு ஹோண்டா கார்ஸ் பற்றி என்கொயரிஸ் இல்லை இந்த புது ஹோண்டா அமேஸை வந்து டெஸ்ட் டிரைவில் என்கொயரி பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சுந்தரம் ஹோண்டா காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஏறனால நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அமேஸோட ஃப்ரண்ட் லுக் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து போல்டராக இருக்குன்னு சொல்லலாம். Because மொதல் வந்து ஸ்லாண்டிங்கான ஒரு போஸ்டர் தான் இருக்கும். பட் இப்போ வந்து போல்டான போஸ்டரில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அந்த போல்ட்னஸை பார்க்க முடியும். இந்த பம்பரை வந்து நல்லா ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால போல்டான பிரசன்ஸ் கிடைக்குது. இங்கே குரோம் ஸ்ட்ரிப் ரன் ஆகுது, அதனால போல்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கிரில்ல வந்து நல்லா பெருசு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிரில்ல யூஸ் பண்ணிருக்க பேட்டர்ன்ஸும் புதுசு. எல்லாமே ஓப்பன் பேட்டர்ன்ஸ் கிடையாது. மேலே வந்து க்ளோஸ்டு பேட்டர்ன்ஸ், கீழே வந்து open patterns. Air intake and air டிசிபேஷனுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏர் டம்ஸும் நல்லா ஒய்டாக இருக்குது, பட் வித்து கம்மி தான். ஃப்ரண்ட்ல நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. அதே மாதிரி எல்இடி ஃபாக் லாம்ப்ஸ் வந்து ரெண்டு பம்பரோட கார்னர்லையும் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. எல்இடி ஃபாக் லாம்ப்ஸ் அண்ட் ஹெட்லைட்டையும் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. பழைய அமேஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த ஹெட்லாம்போட டிசைன் ரீடிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் தான், ஐஸ் கியூப் ஷேப் எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டியரான பிரசன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லலாம். மொதல் வந்து கொஞ்சம் ப்ரீமியமான பிரசன்ஸாக இருந்துச்சு, இப்போ ப்ரீமியம் கம் ஸ்போர்ட்டியராக இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு இந்த ஃப்ரண்ட் பிரசன்ஸில் பிடிச்ச விஷயம் வந்து இந்த போல்டான பிரசன்ஸ் தான். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த காரோட இன்ஜின் ஹூட் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி போல்டான பிரசன்ஸ் கிரியேட் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கேரக்டர் லைன்ஸ் வந்து ரன் ஆகுது. இந்த ஹூடுக்குள்ள இருக்க இன்ஜின் தான் முக்கியமே. தேர்ட் ஜென்ரேஷன் அமேஸோட இன்ஜினில் எதுவும் சேஞ்சஸ் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த காரோட இன்ஜினை வந்து ஹோண்டா எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அன்சேஞ்சாக தான் இருக்குது. ஹோண்டா ஐவிடெக் இன்ஜின் 90 PS பவரும் 110 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். செகண்ட் ஜென்ரேஷன் என்ன இன்ஜின் என்ன பவர் டியூனிங்ஸ் இருந்துச்சோ அதே இன்ஜின் அதே பவர் டியூனிங்ஸோட தான் கொண்டு வந்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த சப்காம்பேக்ட் செடனில் இப்போதைக்கு இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜினோட வர ஒரு கார்னு அமேஸை சொல்லலாம். அந்த ஒன்லி கார்னு கூட சொல்லலாம். Because டிசைரில் மொதல் ஃபோர் சிலிண்டர் இருந்துச்சு. இப்போ டிசைரில் ஃபோர் சிலிண்டர் கிடையாது, த்ரீ சிலிண்டராக மாற்றிட்டாங்க Z series. But the only car has four cylinder அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐவிடெக் சொல்லலாம். ஐவிடெக் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஹோண்டாவோட இன்ஜின், ஹோண்டா பிராண்டில் ஒரு ஸ்பெஷலான ஒரு இன்ஜின் சொல்லலாம். ஐவிடெக் லவர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்ஜின் அசம்பிளி யூனிட் வந்து ஃபுல்லாக இருக்குது. பட் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்காங்க அங்கே. கீழே வந்து ஷீட்டை வந்து ப்ராப்பராக ஃபில் பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்ஜினில் எதுவும் சேஞ்சஸ் நடக்கல. இந்த இன்ஜினை வச்சு அதிகபட்சம் நம்ம கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் வந்து 15லேருந்து 17 நீங்கள் வந்து மாடரேட்டாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு எஃபிஷியன்டான இன்ஜின். அதே மாதிரி இந்த இன்ஜினில் ஒரு பெஸ்ட் பார்ட்னா ரஃபைன்மெண்ட். சைட் வியூவில் என்ன மாற்றம் நடந்திருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா சிமிலர் டு செகண்ட் ஜென்ரேஷனாக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு மெயின் பார்ட்னா லேன் வாட்ச் கேமராவை இந்த செக்மெண்ட்டில் ஃபார் the first time Honda கொடுத்துருக்காங்க. அது வந்து ரைட் சைடு ஓஆர்விஎம்ல வராது, லெஃப்ட் சைடு ஓஆர்விஎம் கீழே வரும். இது ஒரு சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லலாம். இது வந்து அவங்களோட Honda city and Honda elevate எல்லா கார்ஸ்லையுமே இருக்குது. அதை வந்து இப்போ அமேஸ்லையும் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு சூப்பர் சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லலாம். லேன் வாட்ச் கேமரா இருக்கனால உங்களோட இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமில் நீங்கள் வந்து சைடில் என்ன வெஹிக்கிள்ஸ் போகுது அப்படின்றத பார்த்துக்கலாம். இது ஒரு சேஃப்டி ஃபீச்சர். அப்புறம் அலாய் வீல் டிசைன் வந்து லைட்டாக ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்எஃப் பிராண்ட் வந்து டயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 185/60 15 inches wheels. Competitors எல்லாத்துலையும் 15 இன்ச்சஸ் தான், சேம் 15 இன்ச்சஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அமேஸ் வந்து ஒரு front wheel drive car. Front வீல disk வரும் அண்ட் ரியர் வீல ட்ரம் வரும். இந்த காரோட வீல் பேஸ் வந்து 2.4 மீட்டர்ஸாக வீல் பேஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத லேட்டராக பார்ப்போம். விண்டோ வியூ பார்த்தோம்னா டிரைவரோட விண்டோ வியூ நல்லா லென்த்தாக இருக்குது. விட்தும் நார்மலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேசஞ்சரும் நல்லா வியூ என்ஜாய் பண்ணுற மாதிரி விண்டோ வியூ தான் கொடுத்துருக்காங்க. குவார்டர் கிளாஸும் வந்துருது. ரூஃபில் ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் சன்ரூஃப் இல்லை, சன்ரூஃப் கொடுக்கல அவங்க. அதே மாதிரி டோர் ஹேண்டில் எல்லாமே குரோமில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹோண்டா கார்ஸில் பொதுவாக கொடுக்குறது தான். அதே மாதிரி request sensors driver and co driver ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெஸ்ட் பார்ட் என்னன்னா இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ். இந்த செக்மெண்ட்ல மிச்ச கார்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த காரில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம். 172 mm for the first time Honda அமேஸில் கொடுத்துருக்காங்க. டிசைரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 163 mm தான். செக்மெண்ட்ல இருக்க மிச்ச கார்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த காரில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம். இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம்னால நம்ம சிட்டி யூசேஜ் பண்ணுறதோ, ஒரு மாடரேட்டாக ஒரு ரஃப்பான ரோட்ல ஓட்டுறதுக்கோ, வேற வழி இல்லாமல் அந்த ரோட்ல போகணும் அப்படின்னாலும் அந்த ரோட்ல உங்களால் இந்த காரை வச்சு போக முடியும். அமேஸோட ரியர் வியூ பார்த்தோம்னா ஃப்ரண்ட் வியூ எந்த அளவுக்கு போல்டாக இருந்துச்சோ அதே மாதிரி ரியர் வியூ போல்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. டெய்ல் லேம்ப்ஸ் வந்து சிட்டிலேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹோண்டா சிட்டியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி tail lamps, LED stop lamps. ஸ்டாண்டர்டாகவே base variant வந்து LED headlight and LED tail lamp வந்து ஹோண்டா கொடுக்குறாங்க. அமேஸோட பேட்ச், 3D badge, ஹோண்டாவோட logo and IV டெக்கோட badge. பின்னாடி வந்து ரிவர்ஸ் கேமரா வந்துருது. லெஃப்ட் சைடு ஓஆர்எம்ல லேன் வாட்ச் கேமரா வரும். பின்னாடி ரெண்டு பார்க்கிங் சென்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நாலு பார்க்கிங் சென்சர்ஸ் கிடையாது. ஃப்ரண்ட்லேயும் சென்சர்ஸ் கிடையாது. அதே பாட்டம் ஆஃப் the பம்பர்ல ரெண்டு ரெஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் இந்த ஏரியால ஒரு பெஸ்ட் பார்ட் என்னன்னா boot space. 416 litres of boot space. இந்த செக்மெண்ட்ல மிச்ச மாடல் கம்பேர் பண்ணும்போது இந்த மாடலில் அதிகமான பூட் ஸ்பேஸ். ஃபேமிலி ஃபோக்கஸ்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. Because ஹோண்டாவோட லைனப்பில் எலிவேட்னு ஒரு எஸ்யூவி இருக்கு. அந்த எஸ்யூவியோட காம்படிட்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது எலிவேட்ல அதிகமான ஸ்பேஸ். ஸோ அதனால ஹோண்டா வந்து ஃபேமிலி ஃபோக்கஸ்டாக ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஹோண்டா பிராண்டில் நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல் இருக்கு. அது வந்து இப்போ கஸ்டமர் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயம் கொடுக்குறனால இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸ்பேர் வீல் பார்த்தோம் அப்படின்னா கீழே 14 இன்ச்சஸ் ஸ்டீல் வீல் கொடுக்குறாங்க. இந்த 14 இன்ச்சஸ் வந்து பேஸ் மாடல் we வேரியன்ட்ல 14 inches தான் வரும். ஸ்டாக்லே வீல் கேப் தான் வரும், அலாய் வீல்ஸ் வராது. டாப் ஆஃப் the லைனில் மட்டும்தான் அலாய் வீல் 15 இன்ச்சஸ் வீல்ஸ் கொடுக்குறாங்க.
ரியர் கிளாஸில் வந்து டிஃபாகர்ஸ் வந்துருது. ரூஃப் மவுண்டட் ஸ்டாப் லாம்பும் கொடுத்துருக்காங்க. ரியர் ப்ரெசன்ஸும் சரி, ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸும் சரி, சைட் ப்ரெசன்ஸும் சரி, ஒரு ப்ரீமியம் அப்பீலிங் ஃபீலை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு போல்டான ப்ரெசன்ஸ் கிடைக்குது. நம்ம ரோட்ஸில் கொண்டு போகும்போது பழைய அமேஸ் கம்பேர் பண்ணும்போது இன்னும் ஒரு 10 to 15% இந்த போல்ட்னஸை அதிகப்படுத்திருக்காங்க. அதனால அக்ரஷனும் சரி, ஸ்போர்ட்டினஸும் அதிகமாக இருக்குது. எலிகண்ட்டும் அதில் சேர்த்துக்கலாம்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் வியூவில் பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா லெவல் 2 ADAS ஃபீச்சரை ஹோண்டா அமேஸில் ஹோண்டா கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டில் வேறு எந்த கார்லையுமே ADAS features கிடையாது. ஃபார் the first time இந்த சப்காம்பேக்ட் செடனில் லெவல் 2 ADAS features, அதுவும் கேமரா சென்சிங்கில் கொடுத்துருக்காங்க. ரேடார் வராது, ஹோண்டால எப்பவுமே ரேடார் கொடுக்க மாட்டாங்க, கேமரா மூலியமாக சென்ஸ் பண்ணும். தேர்ட் ஜென்ரேஷன் ஹோண்டா அமேஸோட இன்டீரியர் ஃபீச்சர்ஸ். இன்டீரியரில் ஹைலைட்டடாக நமக்கு தெரியுது first lane watch camera and ஸ்டேரிங்கில் வந்து லெவல் 2 ADASக்குரிய ஃபீச்சர்ஸ், அந்த அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல்குரிய பட்டன்லாம் ஸ்டேரிங்கோட ரைட் சைடில் வருது. லெஃப்ட் சைடில் ஆடியோ கண்ட்ரோல் சுவிச்சஸ்லாம் இருக்குது. ஸ்டேரிங்கில் இருக்க அந்த சுவிச்சஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ ஸ்டேரிங் வீல் வந்து டில்ட் ஃபங்க்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த காரில் ஆட்டோ ஹெட்லாம்ப்ஸ் ஃபீச்சர் வந்துருது. இந்த லேன் வாட்ச் கேமரா பார்க்கணும் அப்படின்னா ஹெட்லாம்போட நாப்ல ரைட் சைடு கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் லேன் வாட்ச் பண்ணிக்கலாம். And then idle start and stop system வந்துருது. பவர் விண்டோ ஆப்ஷன், டிரைவருக்கு மட்டும் ஆட்டோ விண்டோ வருது. ORVM electrical adjustable and auto foldable central lock வந்துருது. டோர்ல 1 லிட்டர் பாட்டில் தாராளமாக வச்சுக்கலாம். பேப்பர்ஸும் நிறைய போட்டுக்க முடியும். அதே மாதிரி இந்த காரில் என்டர்டைன்மெண்ட்டுக்கு 6 ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ புதுசாக இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 8 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் ஹோண்டா எலிவேட்ல பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Wireless Android Auto, Apple CarPlay வந்துருது. சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் வரல, பட் அந்த இடத்துல ஒரு ஆம்ரெஸ்ட் செட் பண்ற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பேசிக் ஆக்சசரியா ஆம்ரெஸ்ட் வந்து ஹோண்டா ப்ரொவைட் பண்றாங்க. இந்த டேஷ்போர்ட் ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் ரீடிசைன் பண்ணிருக்காங்க. முதல் கம்பேர் பண்ணும்போது இப்போ கொஞ்சம் ரீடிசைன் பண்ணிருக்காங்க. இந்த சென்டரில் கொடுத்துருக்க பேட்டர்ன்லாம் நல்லா இருக்கு. அந்த ஏசி வென்ட்ஸை கனெக்ட் பண்ற பேட்டர்ன், அதுக்கு மேலே கொடுத்துருக்க அந்த மோனோக்ரோம் டிசைன் நல்லா இருக்கு. அந்த ஏசி வென்ட்டோட சுவிச்சஸ் வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருது. அதே மாதிரி சார்ஜிங்க்கு தனி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜிங் வந்துருது. அதுக்கப்புறம் 2 ஏ டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பவர் சாக்கெட்டும் வந்துருது. கீழே வந்து 2 கப் ஹோல்டர்ஸ். கியர் பாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மேனுவலில் 5 speed manual gear box and CVT பார்த்தோம்னா 7 ஸ்பீட் சிவிடி ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்ல 7 ஸ்பீட் கொடுக்குறது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி பேடல் ஷிஃப்டர்ஸ் வந்து முதல் இருந்துச்சு, அதே பேடல் ஷிஃப்டர்ஸ் திரும்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் then டிரைவரோட சீட்டை வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க எல்லாமே ஃபேப்ரிக் சீட்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. டோர் பேட்ஸும் ஃபேப்ரிக் தான், லெதர் எங்கேயுமே பண்ணல, எல்லாமே ஃபேப்ரிக்காக தான் கொடுத்துருக்காங்க. பட் ஃபேப்ரிக்கோட கம்ஃபர்ட்டே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பிளாக் அண்ட் பீச்ன்றது ஆல்ரெடி ஹோண்டாவோட தீம் தான், அதே தீம்ல தான் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காரில் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் வந்து ப்ராக்டிக்கலாகவும் இருக்குது, போதுமானதாக இருக்குது. அதே மாதிரி காம்படிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ADAS ஃபீச்சர்லாம் காம்படிட் பண்ணுற மாதிரி இருக்குது. 7 speed CVT gear box compete பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ பழைய கியர் பாக்ஸாக இருந்தாலும் ஸ்டில் it's competitive. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமேஸ் வந்து ஸ்டாண்ட் அவுட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஓகே, நம்ம ஃபீச்சர்ஸ் பார்த்துட்டோம். செகண்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல, வாங்க பார்ப்போம். ஹோண்டா அமேஸோட எர்கனாமிக்ஸ் இது சடன் நல்லா ஆட்டோமேட்டிக்காக நம்ம குனிஞ்சு தான் வரணும். அந்த போஸ்ட்டில் தான் இருக்குது. இப்போ நான் குனிஞ்சு நின்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா என்னோட செஸ்ட் வரைக்கும் தான் தெரியும். குனிஞ்சு உள்ளே வரலாம். இங்கிரஸ் கால் தூக்கி வைக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை, பட் பாடி லைட்டாக ஃபோல்ட் பண்ணி தான் நீங்கள் உள்ளே வரணும். உள்ளே வந்ததுக்கப்புறம் கம்ஃபர்ட்டோட லெவலே வேறு லெவலாக இருக்குது. எக்ரஸ் இறங்குறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குது. Because இந்த டோர் ஓப்பனிங் ஆல்மோஸ்ட் 80 டிகிரி ஓப்பனிங்காக இருக்குது. அதனால் ஈஸியாக உள்ளே வந்துட்டு போக முடியுது. எக்ரஸ்மே பெட்டராக தான் இருக்குது. ஸோ இங்கிரஸ் மட்டும் நீங்கள் லைட்டாக குனிஞ்சு தான் உள்ள வர மாதிரி இருக்கும். ஹெட்டையும் ஃபோல்ட் பண்ணி தான் உள்ள வரணும். கம்ஃபர்ட் சான்ஸே இல்லை. செகண்ட் ரோ ஃபேப்ரிக் கம்ஃபர்ட் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி போய் சொன்னியா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை இல்லை, நான் வந்து அந்தளவுக்கு ஃபீல் பண்ணுறேன். இந்த கம்ஃபர்ட்டை வந்து ஃபீல் பண்ணுறனால சொல்கிறேன். Second row is obviously more comfortable. அந்த அளவுக்கு குஷன் கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க இருக்கனால சொல்கிறேன். கண்டிப்பாக அமேஸ் பார்க்குறீங்கன்னா செகண்ட் ரோவில் வந்து உட்காந்து பாருங்கள். Then you will also feel the same. Armrest கொடுத்துருக்காங்க, கப் ஹோல்டர்ஸ் வந்துடுது. ஆம்ரஸ்ட் பட் கீழே போயிருது, இருந்தாலும் ஒரு சப்போர்ட் கிடைக்குது. டோர்லேயும் ஆம்ரஸ்ட் வந்துடுது. பட் பின்னாடி வந்து ஃபேப்ரிக் ரேப் பண்ணல அவங்க. பவர் விண்டோ ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. மோனோக்ரோம் டிசைனு இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் குரோமியாக கொடுத்துருந்தாங்கன்னு நல்லா இருந்திருக்கும். For the first time rear AC vents அமேஸில் கொடுத்துருக்காங்க. அதே பின்னாடி பவர் சாக்கெட் வந்துருது, கஸ்டமர் கன்வீனியன்ஸ்க்குன்னு சொல்லலாம். லெக் ரூம் நல்ல ரூம் இருக்குது. 2.4 meters wheel base already சொல்லியிருந்தேன். அந்த வீல் பேஸ் வந்து உள்ள நல்லா தான் கிடைக்குது. கம்ஃபர்ட்டாக ரூமியாக இருக்குது. இந்த சப் காம்பேக்ட் சடானில் நல்ல கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லலாம். Head room also decent. அப்பால்ஸ்ட்லாம் level பண்ணல, இங்கேருந்து லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஈவன் லெவலாக இருக்கும். அதே மாதிரி இப்போ அமேஸில் வந்து 6 air bags, ABS, EBD, brake assist, hill hold control, electronic stability program அது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பேஸ் மாடல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நைஸ். அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் 3 பேருக்குமே இருக்குது. இது ஒரு சூப்பர் கூலான விஷயம். டிசைரில் 3 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கிடையாது. இதில் 3 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. Foldable grab handles, okay. Reading lamp சென்டரில் வந்துருது. ஃபர்ஸ்ட் ரோ பீப்புள்ஸ்க்கு சென்டரில் தனியாக இருக்குது. Head room and leg room and sophistication comfort எல்லாமே செகண்ட் ரோவில் பெட்டராக இருக்குது. இந்த செக்மெண்ட்டில் ஒரு ப்ரீமியம் ஃபீல் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இப்போ ரைட் பண்ணுறோம், காக்பிட் வியூவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அண்ட் then road ப்ரெசன்ஸுமே நமக்கு ஓரளவு கிடைக்குது. சடனாக ரோட் ப்ரெசன்ஸ் தேவையில்லை. அதோட சேர்த்து செகண்ட் ரோவில் கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லலாம். நான் ஒரு ஆள் உட்காந்துட்டேன், கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டேன். பட் இந்த சீட்டில் 3 பேர் உட்காந்தா எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை உட்காந்தே பார்த்துருவோம். அமேஸோட செகண்ட் ரோவில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேருமே கம்ஃபர்டபுளாக தான் உட்காந்துருக்கோம். 3 பேருமே வேறு வேறு ஹைட் அண்ட் வெயிட்டில் இருக்கும். அப்படி இருந்தாலும் எங்கள் 3 பேர் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப நெருக்கிலாம் உட்காரல, ஃப்ரீயாக தான் உட்காந்துருக்கோம். ஃப்ரீயாக உட்காருங்க. இதுதான் வந்து ரிலாக்ஸ்டு பொசிஷன். 3 பேர் லீனாக இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கீங்க உங்கள் ஃபேமிலியில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செகண்ட் ரோ வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெருக்கி நெருக்கிலாம் உட்காரல. மேபி உங்களுக்கு அப்படி தெரியலாம், பட் நாங்கள் இங்கே ஃபீல் பண்ணுறது ரிலாக்ஸ்டாக தான் ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி 3 பேருக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. காரில் வந்து நம்ம இப்போ சேஃப்டி அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறோம். இந்த கார்லேயும் ஸ்டாண்டர்டாக நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் சீட் பெல்ட்ஸ் என்ஷூர் பண்ணணும். சீட் பெல்ட்ஸ் போடணும், பக்கிள் மாட்டக்கூடாது, சீட் பெல்ட் போடாமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏர் பேக் டெப்ளாய் ஆகும்போது நம்ம சீட் பெல்ட் போட்டுருக்கணும். நம்ம பக்கிள் மாட்டி தான் டெப்ளாய் ஆகும், அதனால நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே கார் டிரைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது சீட் பெல்ட் போட்டுட்டு டிரைவ் ஸ்டார்ட் பண்ணுங்க. செகண்ட் ரோ கம்ஃபர்ட்டை வந்து எப்பயுமே நம்ம குட், பெட்டர் அண்ட் கிரேட்னு சொல்லுவோம். இந்த கம்ஃபர்ட்டை வந்து குட் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லலாம். Because 3 பேருமே உட்காந்துருக்கோம். 3 பேர் எனக்குலாம் ரிலாக்ஸ் ஆகும். சென்டரில் உட்காந்துருக்கேன், ஸ்டெப்பும் பெருசாக இல்லை, அதனால அடல்ட்ஸே கேஷுவலாக உட்காந்துக்கலாம். சில கார்ஸில் சென்டரில் ஸ்டெப் அதிகமாக வரும், கிட்டு மட்டும் தான் உட்கார முடியும். இதில் அடல்ட்டே உட்காந்துக்க முடியுது. நாங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் 5.5 ஃபீட்டுக்கு மேலே தான். ரோலாம் 6 ஃபீட் மேலே இருப்பார். ஸோ நாங்கள் எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஹெட் ரூம் வந்து சடனில் கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் இதில் கொஞ்சம் ரூம் கிடைக்குது ப்ரோக்கு. ஸோ அதுதான் எங்களோட கருத்து. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஒரு டெஸ்ட் டே பண்ணி பாருங்கள். செகண்ட் ரோ எப்படி இருக்குன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு தென் சூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் வந்து ரிலையபிளாக இருக்கும். இதான் எங்களோட கருத்து. மக்களே, புது அமேஸோட எக்ஸ்டீரியர், இன்டீரியர், அதுக்கப்புறம் கம்ஃபர்ட், ஸ்பேஸ் எல்லாமே பார்த்தோம். ஃபைனலாக வந்து வேரியன்ட்ஸ். இந்த அமேஸ் வந்து we, VX and ZXன்னு சொல்லி மூணு வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்குது. ஃபைனலாக ப்ரைஸ் தான் பார்க்கணும். ஹோண்டால ஒரு விஷயம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பேஸ் மாடல்லேருந்து மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. We manual வந்து 7,99,000 வருது. We automatic வந்து 9,19,000 வருது. விஎக்ஸ் மேனுவல் வந்து 9,09,000 வருது. விஎக்ஸ் ஆட்டோமேட்டிக் வந்து 9,99,000 வருது. ZX manual வந்து 9,69,000 வருது. ZX automatic வந்து 10,89,000 வருது. இந்த ஹோண்டா அமேஸோட புது இன்ட்ரோடக்டரி பிரைஸ் வந்து சம்வாட் காம்படிட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். Because இப்போ புதுசாக அப்டேட் ஆன டிசைருக்கு ஈக்குவலண்டாக ப்ரைசிங் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லலாம். பட் டிசைரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைஸ் கூட. While comparing to desire, அமேஸில் என்ன பெட்டர் அப்படின்றத நம்ம ரிவ்யூலேயே ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த செக்மெண்ட்டில் ADAS features, lane watch camera and inline four cylinder engine, four cylinder engine and premium in its class and spacious in its கிளாஸ்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து டிசைரோட ஸ்டாண்ட் அவுட் பண்ணுதுன்னு சொல்லலாம். டிசைரை பற்றின டீட்டெயில் vlog நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். அது பார்க்கலன்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்க. வைல் கம்பேரிங் டு டிசைர் இதெல்லாமே ஸ்பெஷலாக நான் பார்க்குறேன். இது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த புது ஹோண்டா அமேஸை பற்றின உங்களோட ஃபீட்பேக் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அது வந்து புது ஜென்ரேஷன் ஹோண்டா அமேஸ் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் இன்ஷூர் பண்ணுங்க. அண்ட் கூட இருக்கும் சீட் பெல்ட் போட சொல்லுங்க. And drive safe.